கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே தரைப்பாலத்தை மூழ்கடித்து வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுவதால் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. கரூர் மாவட்டம் குளித்தலை, தோகைமலை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை பெய்தது. இதனால் பில்லூர் பிரிவு பகுதியில் உள்ள தரைப்பாலத்தை வெள்ளம் மூழ்கடித்து செல்கிறது. பில்லூர், கவுண்டம்பட்டி ஆகிய ஊர்களுக்கு செல்லும் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ள நிலையில் ஆபத்தை உணராமல் சிலர் தரைப்பாலத்தை கடந்து செல்கின்றனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் தொடர் கனமழையால் 5000 ஏக்கர் சம்பா பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளன. அதிகபட்சமாக மயிலாடுதுறையில் 22 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இதன் காரணமாக முத்தப்பன் வாய்க்கால், கோட்டூர் வாய்க்கால் மற்றும் குளங்கள் நிரம்பி வழிகின்றன. வாய்க்கால்களை முறையாக தூர்வாரப்படாமல் ஆகாய தாமரைகள் மண்டி கிடப்பதால் தண்ணீர் செல்ல வழியின்றி விவசாய நிலங்களையும் குடியிருப்பு பகுதிகளையும் மழை வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் அறிவலூர் கிராமத்தில் மழைநீர் வீடுகளுக்குள் புகுந்ததால் பொதுமக்கள் அவதியடைந்தனர். அறிவலூர் ஊராட்சியில் 60க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ள நிலையில் அங்கு கனமழை பெய்தது. இதனால் 20க்கும் மேற்பட்ட வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்தது. அங்கு வசிக்கும் மக்களை அருகில் உள்ள அரசு பள்ளியில் வருவாய்த்துறையினர் தங்க வைத்துள்ளனர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே கிளியாற்றில் பேருந்து சிக்கிய நிலையில் அதில் இருந்த 50 பயணிகள் பத்திரமாக மீட்கப்பட்டனர். கனமழை காரணமாக கிளியாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இந்த நிலையில் செங்கல்பட்டு நோக்கி 50 பயணிகளுடன் வந்து கொண்டிருந்த தனியார் பேருந்து சகாயநகர் அருகே வெள்ள நீரில் சிக்கியது. அதில் இருந்த பயணிகளை அப்பகுதி மக்கள் அவசர அவசரமாக வெளியேற்றினர். கனமழையின் காரணமாக காஞ்சிபுரம் மாவட்டம் மாங்காடு நகராட்சிக்குட்பட்ட ஓம் சக்தி நகரில் 7 தெருக்களிலும் மழைநீர் முழங்கால் அளவிற்கு தேங்கியது. இதனால் பொதுமக்கள் வீடுகளை விட்டு வெளியே செல்ல முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். ஆண்டுதோறும் பெய்யும் மழைக்கு இந்த பகுதி முழுவதும் பாதிக்கப்பட்டு வருவதாகவும் மழைநீர் கால்வாயை மூழ்கடித்துவிட்டு மழைநீர் தேங்கியிருப்பதாகவும் பொதுமக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே 30க்கும் மேற்பட்ட குடியிருப்புகளை வெள்ளம் சூழ்ந்தது. இதனால் அவதியடைந்த குடியிருப்பு வாசிகள் இதுகுறித்து பல முறை அதிகாரிகளிடம் மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் நிரந்தர வடிகால் வசதி அமைத்து தர வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக ஆண்டார்மடம் தரைப்பால சாலை வெள்ள நீரில் மூழ்கியது. ஆந்திர மாநிலம் பிச்சாட்டூர் நீர்த்தேக்கத்தில் இருந்து வினாடிக்கு 5600 கன அடி உபரிநீர் திறந்துவிடப்படுவதால் ஆரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதன் காரணமாக ஆண்டார்மடம் பழவேற்காடு தரைப்பால சாலை வெள்ள நீரில் மூழ்கியதால் அவ்வழியாக வாகனங்கள் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டது. தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் கனமழை காரணமாக கல்லாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் வீடு திரும்ப முடியாமல் கிராம மக்கள் சிக்கி தவித்து வருகின்றனர். பருவமழை காலங்களில் இதுபோன்ற சிரமங்களை ஆண்டுதோறும் அனுபவித்து வருவதாக மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். கொடைக்கானலில் பெய்து வரும் கனமழை காரணமாக அடுக்கம் வழியாக பெரியகுளம் செல்லும் சாலையில் மண் சரிவு ஏற்பட்டது. இதனால் சாலையின் நடுவே பாறைகள் விழுந்து போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அடுக்கம் சாலையில் மிதமான மழை பெய்தாலும் மண் சரிவு ஏற்படுவதால் இதற்கு நிரந்தர தீர்வு காண மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கும்பகோணம் நகரில் பெய்த கனமழை காரணமாக நகரின் புறநகர் பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்தது. இதனால் அப்பகுதி மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. பழனி மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களில் பெய்த மழையின் காரணமாக பாலாறு அணையில் இருந்து 5000 கன அடி தண்ணீரும், சண்முக நதி ஆற்றில் இருந்து 2000 கன அடி தண்ணீரும் ஆற்றில் வெளியேற்றப்படுகிறது. இதனால் கரையோரம் வசிக்கும் மக்கள் பாதுகாப்புடன் இருக்க பொதுப்பணித்துறை அறிவுறுத்தியுள்ளனர். விருதுநகர் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக சதுரகிரி பகுதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக சுந்தர மகாலிங்கம் கோயிலுக்கு பக்தர்கள் செல்ல தடை தொடர்கிறது.